உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சேலம் கொங்கணாபுரம் சேவல் சந்தையினுடைய வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட சேவல் கட்டும் கயிறு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட சேவல் கயிறு இருக்குதுங்க. இருபத்தி அஞ்சு ரூபாலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரைக்குமே கயிறு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. ஆல் இண்டியா டிரான்ஸ்போர்ட்டு அவைலபிளாக இருக்குது. இது நாங்களே தயார் பண்ணுறதுனால விலை குறைவாகவே நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த கயிறுலாம் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்கிற விலையில் கொடுத்துட்ருக்காங்க. நைலான் கயிறுங்க. நல்ல ஹெவியான சேவலுக்கு இந்த கயிறு போடலாங்க. இல்லை எனக்கு பத்தடி பாஞ்சடியில் நீளமாக நல்லா கயிறு வேணும், ப்ரீடிங்க்காக விடைகளை கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இங்கே அந்த மாதிரி ஸ்பெஷலாக ஆர்டர் கூட நாங்கள் எடுத்து செஞ்சிட்ருக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாங்கிற விலையில் கொடுத்துட்ருக்கிற கயிறுங்க. வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக செஞ்சிட்ருக்கோம். இது போல் தாங்க பார்சல் பண்ணி நம்ம வந்து அனுப்பிட்டே இருக்கோங்க. வீட்டுக்கே வந்துடும் உங்களுடைய பார்சல். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரே நாளில் வந்துடுங்க. வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கொங்கணாபுரம் சேவல் சந்தை வீடியோ எடுக்கிறதுக்கு போனது வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு தான் போனேங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகவே ஆயிடுச்சுங்க. நிறைய நண்பர்கள் என்கிட்ட வந்து கொங்கணாபுரம் சேவல் சந்தை வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி பல முறை கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த முறை வந்து நான் வந்து ஃப்ரீயாக இருந்ததுனால இந்த வாரம் போயிருந்தேங்க. ஆனால் சேவல்கள் ரொம்ப வந்து சீசன் கம்மி அப்படிங்கிறதுனால கம்மியாக தான் வந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க சேவல்களை வாங்கி அதில் போட்டு வச்சுருந்தாங்க. நான் போகிறதுக்குள்ளாரியே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வண்டியில் ஃபுல்லாகவே டெம்போவில் எல்லாமே சேவல் எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க. இவங்க ஒரு சிலர் மட்டும் இருந்தாங்க. சேவல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு சேவல் அந்த மாதிரி தான் வந்திருந்தது. எப்பயுமே நல்லா சீசனாக இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் சேவல் ரெண்டாயிரம் சேவல் அந்த ஸ்டேஜில் வரும். இப்போ வந்து சீசன் இல்லை இல்லைங்களா. நல்லா வெயிலும் மழையும் தமிழ்நாட்டில் அடித்ததுனால யாரும் சேவல்கள் வாங்க வராததுனால கம்மியாக தான் வந்துட்டுருக்குதுங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மூவாயிரம் ரூபாங்கிற விலையில கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. ஒரு அண்ணன் ஸ்டார்டிங்லேயே வந்து வச்சு உட்காந்துருந்தார். இவர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேச்சேரி சேவல் சந்தைக்குமே வருவாருங்க ரெகுலராக. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிற விலையில கொடுக்கலாங்க அப்படின்னாங்க. நம்மளுடைய கொங்கு மண்டலம் பார்த்திங்கன்னா கத்திக்கால் ரக சேவலுக்கு தாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த பக்கம் எல்லாமே வெத்துக்கால்லாம் சேவல்கள்லாம் அதிகம் வராதுங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த சேவல் வந்து நல்லா இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிற விலையில பூதி கலருங்க இதை கொடுத்தாங்க. எல்லாமே வாங்கி நிறைய கட்டி போட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை, அதாவது அதிகாலையில் வந்து நாலு மணிலேருந்து இந்த சந்தை செயல்படுறதுனால நான் வந்து ஒரு ஆறு ஆறரைக்கு தான் நான் கிளம்புனேங்க. அதனால் வந்து சேவல்கள் எல்லாமே சேல்ஸ் ஆகி திருப்பி வாங்கி கட்டி போட்டிருந்தாங்க. இதெல்லாமே வாங்கின விலைக்கு தான் உங்களுக்கு நான் பதிவு செஞ்சுருக்கேங்க. மூவாயிரம், இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த வெள்ளை சேவல் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல ஹைட்டு வெயிட்டில் சூப்பராக இருந்தது. சேவல்கள்லாம் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோவுக்கு மேலே தான் இருக்குங்க. மூணு, மூன்றரை, நாலு இந்த வெயிட்டில் தான் சேவல்கள்லாம் இருந்தது. இந்த சேவல் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறுபா கருங்கன் கருங்கால்.
பார்க்குறதுக்கு அருமையாக இருந்தது. இது போல் சேவல்களை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய கொங்கணாபுரம் சேவல் சந்தைக்கு வந்தீங்கன்னா அருமையான சேவல்கள்லாம் வாங்கலாம். இந்த சேவல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. கீரிங்க மூவாயிரம் ரூபாங்கிற விலையில இது வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா இதெல்லாமே ஹெவி சைஸில் இருந்த சேவல் தாங்க. நல்லா ஹை ஃப்ளையர் வேணும் அப்படின்னாலுமே வந்து நம்மளுடைய கொங்கணாபுரம் சேவல் சந்தையில் இருக்குதுங்க. சந்தை தானே, இங்கே வந்து கலவடை சேவல் தான் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து கொ கொங்கணாபுரம் சந்தை வந்து வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்திலே மிகப்பெரிய சந்தைங்க. இங்கே சேவல்கள் நல்ல சீசனுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் சேவல்களுக்கு மேலே வருங்க. இந்த சேவல் சூப்பராக இருந்துச்சுங்க. மூவாயிரம் ரூபாங்கிற விலையில் தாராளமாக வாங்கலாங்க. இந்த கீரியுமே வந்து மூவாயிரம் ரூபாய் ரேட்டுங்க. இதில் ஒரு சில சேவல்களுடைய ரேட்டு வந்து தெரியல, அதனால் வந்து நானே தோராயமாக கொடுத்துருக்குறேங்க. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதே ரேட்டு தாங்க. இந்த சந்தை எப்போ செயல்படுது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேங்க. அதாவது ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிகாலை நாலு மணிலேருந்து இந்த சந்தை செயல்படுதுங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஏழரைக்கெலாம் இந்த சந்தை முடிஞ்சிருங்க. நாள் பூரா இருக்குமானா கண்டிப்பாக நாள் பூரா கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நாலு மணிக்கு கரெக்டாக சேவல்களை வர வர வாங்கிக்கலாங்க. அது இல்லாத நிறைய உங்களுக்கு கான்டாக்ட் கிடைக்கும். இங்கே வந்து வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் நிறைய பேர் வர்றதுனால உங்களுக்கு வந்து வாங்க வந்தீங்கன்னாவே நிறைய ஃபார்ம்ஸுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் நிறைய கிடைக்கும். அதனால் ஒன்ஸ் ஒரு முறை வந்தீங்கன்னா நல்ல சேவல்களாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். நிறைய சேவல் வாங்குறவங்க தாராளமாக இந்த சந்தையை வந்து தேர்ந்தெடுத்து வாங்கலாங்க. வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்கே நிறையா வர்றதுனால சேவல் வந்து சேல் பண்ணுறதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இந்த கொங்கணாபுரம் சேவல் சந்தைக்கு கொண்டு வந்து சேல் பண்ணலாங்க. நல்ல ரேட்டு கிடைக்கும். இந்த வீடியோவினுடைய இரண்டாவது பாகம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள் வந்து நான் பதிவு செய்கிறேன் நண்பர்களே. கொஞ்சம் காலதாமதமாக ஆயிடுச்சு, அதனால தான் பதிவு செய்ய முடியல. இந்த சேவல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாங்கிற விலைக்கு தாராளமாக வாங்கலாம். செங்கருப்பு சூப்பராக இருக்குதுங்க சேவல்லாம். இந்த சேவலும் பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. மூவாயிரங்கிற விலையில இது வாங்கியிருந்தாங்க சேவல். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டா சேவல் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. எனக்கு நல்ல சேவல் ப்ரீடிங்க்கு வேணும், விடையும் வேணும், சேவலும் வேணும் அப்படின்னாலுமே இங்கே வந்து வாங்கலாங்க. ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு கரெக்டாக சேவல்லாம் எதுவுமே நான் காட்டல. எல்லாமே வந்து பட்டா ஸ்டேஜில் இருக்கிற சேவல்களில் தாங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இது சேவலுடைய விலை தெரியல, ஆனால் மூவாயிரம் மட்டும் நான் கொடுத்துருந்தேன். அதான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சில சேவல்களுடைய விலைகள் எனக்கு வந்து தெரியலைங்க. அதனால் வந்து நான் இந்த ரேட்டுக்கு தான் போயிருக்கோம் அப்படிங்கிறதுனால நான் அந்த ரேட் பதிவு செஞ்சுருக்கிறேங்க. இந்த சேவல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சேவல் நல்லா ஹெவி சைஸில் இருக்குங்க. இதெல்லாமே வந்து வேறு மாநிலத்துக்காரங்க வாங்கி கட்டி போட்டிருந்தாங்க. அவங்க போகும்போது பையில் வந்து எடுத்து போட்டு போயிட்டே இருப்பாங்க. நிறையா வாங்கி வாங்கி இது போல் கம்பிகளில் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இதே சந்தை போல் வந்து மேச்சேரி சந்தை இருக்குதுங்க. அதே போல் காளிப்பட்டி சந்தை இருக்குது. அதே போல் நங்கவள்ளி சந்தை இருக்குது. நிறைய சந்தைகள் நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த சந்தைகளுடைய வீடியோக்கள் நான் ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கிறேங்க. அதே போல் ஃபார்ம்ஸ் வீடியோவும் இனிமேல் ரெகுலராக நம்மளுடைய சேனலில் கொடுக்கலான்ட்டு இருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.